அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, PCOS speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய இளம் பெண்களுக்கு இன்னைக்கு வந்து ஹார்மோன் கோளாறு, ஹார்மோன் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படுது. இதுக்கு என்ன காரணம் டாக்டர்? ஏன் எங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த வயசுலேயே ஹார்மோன் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்டாங்க. ஸோ அது என்னென்னலாம் காரணங்கள் இருக்கலாங்கிறத சொல்லிட்டு, அதுக்கு அவங்க வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு 4 நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ பெண்களுக்கு ஏன் ஹார்மோன் பிரச்சனை வருது, சின்ன வயசுலேருந்தே ஏன் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள். இதுக்கு வந்து ஹார்மோன் டிஸ்ரப்டிங் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய பிபிஏ கெமிக்கல்னு சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்ஸ்லேருந்து, பேரபின்ஸ்லேருந்து, நம்ம காய்கறிகளில் பூச்சிகள் தொற்றுகள் வராமல் இருக்கிறதுக்காக தடுக்கக்கூடிய பெஸ்டிசைட்ஸ்லேருந்து எல்லா கெமிக்கலும் தான் இன்றைக்கி பெண் குழந்தைங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோன்னா அவங்களுடைய டயட். இன்னைக்கு பெண் குழந்தைங்க எப்படி டயட் எடுக்கிறாங்க? ஆரோக்கியமான மாவு பொருள் எடுக்கிறாங்களா? கிடையாது. பரோட்டா வேணும், நூடுல்ஸ் வேணும், சேமியா வேணும், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அதே மாதிரி ஃபேட்டுன்னு பொறுத்துட்டோன்னா பொரிச்சது வறுத்தது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், மற்றபடி நீங்கள் லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணிங்கனாலும் எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி இருக்காங்க. ப்ரோட்டீன் எடுக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா சிக்கன் வேணும், பிராய்லர் சிக்கன் வேணும். ஆனால் சுண்டல் பருப்பு இது மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. இதுவே வந்து சாதாரணமாக குழம்பு வச்சு கொடுத்தாலும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அன்ஹெல்தி ஃபுட் ஸ்டைல் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து மூணாவது பார்த்தோன்னா sedentary way of life style. இன்றைக்கி காலையில் பெண் குழந்தைங்க எந்திரிச்ச உடனே ஸ்கூலுக்கு போகிறோம், திரும்ப சாயந்தரம் வரோம், ஹோம்ஒர்க் பண்ணுறோம், தூங்குறோம். காலேஜ் போகிற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா லேட்டாக எழுந்திரிக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க, காலேஜ் முடிச்சு வந்தோன்னே ஒரு தடவை தூங்குறாங்க, திரும்ப டிவி பார்க்குறாங்க, மொபைல் பார்க்குறாங்க, திரும்பியும் தூங்குறாங்க. இப்படி ஒரு பழக்க வழக்கம் தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்காக ஒரு அரை மணி நேரம் நம்ம உடல் உழைப்பு கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த மாதிரி உழைக்காததுனால சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் வயிறு சுற்றி இடுப்பு சுற்றி போய் உட்காந்துட்டு அவங்களுடைய ஒபிசிட்டி அதிகரித்து அதை தொடர்ந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு உடற்பருமனே ஒரு பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு யாரெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்காங்களோ, யாரோட பிஎம்ஐ ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த பெண் குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிரேவிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிடக்கூடிய உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் திரும்பியும் அது கொழுப்பாகத்தான் மாறும். அவங்களோட கிரேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ உடல் கிரேவிங் அதிகமாக இருக்குங்கிற ஒரு விஷயத்துக்கு உடலை இழைக்க வைக்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணும், ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும். ஸோ ஒபீஸாக இருக்கிறது, வெயிட் அதிகமாக இருக்கிறது, சின்ன குழந்தையில வெயிட் கூடுதலாக இருக்கும்பொழுது நமக்கு பார்த்தா ஆசையாக இருக்குது. அதை வந்து மறுபடியும் நம்ம என்கரேஜ் பண்ணுறோம், நிறைய வாங்கி கொடுக்குறோம். அதே பெண் குழந்தை 10 வயது தாண்டினோடனே உடம்பை இலை இலைன்னு அந்த குழந்தைய போட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம். ஸோ சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்க, பெண் குழந்தைங்களா இருந்தாங்கன்னாலும் சரி, ஆண் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஒபிசிட்டியை என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பரம்பரையே ஒரு காரணமாக இருக்குது. இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பெண் குழந்தைங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். ஜீன் அப்படி இருந்தால் பெண் குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குங்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி சிறு வயதிலிருந்தே பிசிஓடி, பிசிஓஎஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இல்லாமல் ஸ்கேனில் பார்க்கும்பொழுது நமக்கு சிஸ்ட் இருக்குன்னு வந்தாலும் கண்டிப்பாக அது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கம்ப்ளைண்ட்டு தான். ஸோ கண்டிப்பாக அது இருந்தாலும் ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சில நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளே நாமளே அழிச்சிக்கிற மாதிரி சில நோய் நிலைகள்லையும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், குறிப்பாக ஹைப்போதைராய்டிசம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரத்துக்கு காரணமாக இருக்குது. இன்னைக்கு வந்து ப்ரீமெச்சூர் ஒவேரியன் ஃபெயிலியர் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஏர்லி மெனோபாஸ் எப்படி ஒரு காரணமாக இருக்கோ, ஏர்லி மெனார்க்கும் ஒரு காரணமாக இருக்குது. சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று நான் கேட்குறேன் ஒரு பொண்ணு, என் பொண்ணு 4th ஸ்டாண்டர்ட்லேயே ஏஜ் அட்டன் பண்ணிட்டா டாக்டர் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சிறு வயசுல ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ மன அழுத்தம் சார்ந்த ஹார்மோன்கள் கார்டிசால் லெவல் அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் கெடும் பொழுது, பகலில் கிரேவிங் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது, நிறையா சாப்பிட்றதுனால ஒபிசிட்டி அதிகமாகி அது தொடர்ந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு பெண் குழந்தைங்களுக்கு எதனாலெல்லாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உருவாகுது அப்படிங்கிறத பற்றி அம்மாக்களாகிய நம்ம புரிஞ்சிட்ருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்கள ஃபோன் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. சோஷியல் ஜெட்லாக்னே நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பகல் நைட் ஃபுல்லாக ஃபோனை யூஸ் பண்ணிட்டு காலையில் எந்திரிச்சு பகல் ஃபுல்லாக ஒரு வேலையை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு போதையிலேயே சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம சோஷியல் ஜெட்லாக்னு சொல்கிறோம். இதுவுமே இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய இளம் பெண்கள் மத்தியிலையும் சரி, இளம் ஆண்கள் மத்தியிலையும் சரி ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 4 விஷயங்கள் நம்ம என்ன ஃபாலோ பண்ணால் நம்ம இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் கண்டிப்பாக நேரமாக எந்திரிக்கணும். எந்திரிச்ச ஹாஃப் அன் ஹவரில் டைரக்ட் பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துடணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் நம்ம கடத்துகிறோமோ அவ்வளோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை அதிகமாகும். ஸோ சீக்கிரமாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கும் நடுவில் கண்டிப்பாக 2 hours ஆவது கேப் இருக்கணும். சாப்பிட்ட உடனே போய் தூங்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவை முழுமையாக 3 வேளைன்னு ஃபுல்லாக சாப்பிடாம 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொஞ்சமாக ப்ரோட்டீன், கொஞ்சமாக ஒரு வெஜிடபிள் சூப், அந்த மாதிரி பிரித்து பிரித்து சாப்பிட்றது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கவங்களுக்கு சீக்கிரமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். லாஸ்டான குறிப்பு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உணவு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் உழைப்பும் இருக்கணும். நான் வந்து 3 இட்லி சாப்பிட்றேன் டாக்டர் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 15 minutes to 20 minutes ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணணும். டாக்டர் நான் 6 இட்லி சாப்பிட்றேன்னா கண்டிப்பாக நீங்கள் 1 hour work out பண்ணணும். ஸோ உங்களோட உணவு முறைக்கும் உங்களுடைய உடற்பயிற்சிக்கும் சம்மந்தம் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உடல் உழைப்பு போட்டிங்க அப்படின்னு சொன்னாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ண முடியும். ஸோ இந்த 4 டிப்ஸ் வந்து லைஃப் டைம் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நம்மளுடைய பெண் குழந்தைங்க இந்த ஹார்மோன் பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.